கட்டைகள்லாம் வீரப்பனுக்கு அவங்க தான் வெட்டி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு தரப்பும், இன்னொரு பக்கம் வந்து அங்க இருக்க அதிகார வர்க்கத்தை சேர்ந்த அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், அவங்க சந்தனக்கட்டை கடத்துனாங்க. அது ஒரு பாயிண்ட்ல அந்த மக்கள் வந்து இல்ல நாங்க இதை பண்ண மாட்டோம்னு சொல்றாங்க. அதனால அந்த மக்கள் வந்து நீ நான் சொல்றதை எப்படி நீ செய்யாம இருக்கலான்றதை நோக்கி அந்த தாக்குதலானது நடத்தப்பட்டது அப்படின்றதான் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
வீரப்பன் தேடுதல் வேட்டை அல்லது வீரப்பன் சந்தன மர கடத்தலுக்கும் இந்த வாச்சாத்தி சம்பவத்துக்கும் கடுகளவு சம்பந்தம் கூட கிடையாது. வீரப்பனுடைய ஏரியாவும் எல்லையும் வேற. இந்த இந்த ஏரியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து கல்வராயன் மலை, கிழக்கு மலர்ச்சி தொடர், கிழக்கு தொடர்ச்சி மலை. இந்த இது கல்வராயன் மலை, சித்தேரி மலை, இதெல்லாம் கிழக்கு தொடர்ச்சி மலை. அவருடைய ஏரியா அங்க கர்நாடகாவில் ஆரம்பிச்சு சத்தியமங்கலத்திலேருந்து அப் டு பெண்ணாகரத்தோட அந்த ஏரியா முடிஞ்சு போகுது. வாச்சாத்தின்ற ஊருக்கு அவர் வந்ததும் கிடையாது, இந்த மக்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. அவருக்கு ஊருன்றது கூட இந்த பிரச்சனையெல்லாம் வந்த பிறகுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் வாச்சாத்தின்னு ஒரு ஊர் இருக்கிறது. எல்லாருக்கும் எப்படி தெரியுமா வாச்சாத்தின்ற ஊர்? இந்த சம்பவத்துக்கு முன்னாடி யாருக்காவது தெரியுமா வாச்சாத்தின்னு ஒரு ஊரை பத்தி? இந்த இது நாங்க வெளிப்படுத்தின பிறகுதான் வாச்சாத்தின்ற ஊரே தெரியும். அதே மாதிரிதான் அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால வீரப்பனோடு இதுல சம்மந்தப்படுத்துறதுக்கு என்ன காரணம்னா, ஒண்ணு சந்தன மரம், ரெண்டாவது அதே காலத்துலதான் அவர் தேடுதல் வேட்டையும் நடக்குது. இது ரெண்டு லிங்க் பண்ணி மீடியாக்கள், ஊடகங்கள், பத்திரிகைகள் பூரா திரும்ப திரும்ப இதை எழுதிட்டே இருக்காங்க. நான் நூறு தடவை சொல்லிட்டேன், வீரப்பன் தேடுதல் வேட்டைக்கும் வீரப்பனுக்கும் வாச்சாத்தி சம்பவத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நூறு தடவை சொல்லிட்டேன், இப்பயும் உங்க மூலமாவும் சொல்றேன். இது பாயிண்ட் நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, சந்தனக்கட்டை கடத்தல்ன்றதுல சாதாரண மக்கள் யாராவது செய்ய முடியுமா? இவங்க வந்து வெட்டி கொடுக்கலாம், கூலிக்கு இது பண்ணலாம், செய்யலாமே தவிர மற்றபடி கடத்தல்ல பெரிய அரசியல் செல்வாக்கு மிக்கவர்கள், வனத்துறை அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு தான் Tamil Nadu முழுவதும் நடைபெற்றது.
கூலிக்கு செய்யலாம்.
இங்க மட்டும் இல்ல, அதிமுக ஆட்சி காலத்தில் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ் சந்தனக்கட்டை கடத்தல் என்பது Tamil Nadu முழுவதும் நடைபெற்றது. இதுல ஆளுங்கட்சியினுடைய அன்றைய ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள் பலரும் இந்த வேலையில் ஈடுபட்டிருந்தார்கள். இவர்களுக்கு உதவியாக வனத்துறை உயரதிகாரிகள் உட்பட அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள். சோ இதை மறைக்கிறதா வீரப்பன் தேடுதல் வேட்டை என்ற பிறகு ஏதோ சந்தன மரத்தை பூரா காப்பாத்துறதுக்காகவே ஜெயலலிதா பிரிவு எடுத்தது மாதிரி அந்த நேரத்துல ஒரு சித்திரம் என்பது உருவாக்கப்பட்டது. ஆனா கடத்தினது பூரா ஆளுங்கட்சியும் அதிகாரிகளுடைய உடந்தையோடு நடத்தப்பட்டது என்பதை நான் முதல்ல தெளிவுபடுத்த விரும்புறேன். பேர் உட்பட தெரியும். நாங்க வந்து அப்ப புகாராவே கொடுத்துருக்கோம், யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க சந்தனக்கட்டை கடத்தல் என்பதற்கு புகாராவே நாங்க வந்து கொடுத்துருக்கோம். அதை வந்து அனைத்து கட்சி பிரச்சனையா மாத்திருக்கோம். அதுக்கான ஆதார ஆவணங்கள் பூரா இருக்கு. காவல்துறை உயர் அதிகாரிகிட்டே கொண்டு போய் நாங்க கொடுத்துருக்குறோம். ஆனா யார் மீது எந்த நடவடிக்கையும் அரசாங்கம் எடுத்ததில்லை. பழி ஒரு இடம் பாவம் ஒரு இடம் சொல்றது மாதிரி கடத்தி கோடி கோடியா சம்பாதிச்சு, இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையன் அவர்கள் வனத்துறை அமைச்சர் அன்னைக்கு அவரு அன்றைக்கு நாங்க இந்த குற்றச்சாட்டை எழுப்பின போதெல்லாம் இப்படி எதுவுமே நடக்கல, அதில் எதுவுமே நடக்கல, பாலியல் வன்கொடுமை எல்லாம் எதுவுமே நடக்கல, மக்கள் தான் அதிகாரிகளை தாக்கினார்கள்.
ரொம்ப இழிவா பேசினாரு.
வாச்சாத்தி மக்கள் அனைவருமே சந்தன கடத்தல் கடத்தல் வேலையில் தான் ஈடுபட்டிருக்காங்க. தினந்தோறும் ஐயா ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாங்க கூலி.
அந்த காலகட்டத்துல.
அந்த காலத்துல ஐநூறு ரூபா சம்பாதிக்கிறாங்க. மாசத்துல இருபது நாள் அவங்களுக்கு இதான் வேலை. அதனால மற்ற வேலைக்கே அவங்க போறதில்லை. இதெல்லாம் செங்கோட்டையன் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல இருக்கு. வெளியில சொன்னது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சட்டமன்றத்தில் இந்த பிரச்சனையை அப்போதைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏ தோழர் தம்புசாமி எழுப்புறார். வெளியில பேசுறது அறிக்கை விடுறது வேற விடுங்க. Tamil Nadu சட்டமன்றத்துல செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி இந்த பிரச்சனையை எழுப்புறார். எழுப்புற போது குறுக்கிட்டு பேசிய செங்கோட்டையன் அமைச்சர் அவர்கள், இதே மாதிரிதான் அப்படி ஒரு சம்பவமே நடக்கல, நீங்க அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துவதற்காக வேணும்னே நீங்க வந்து, நீங்க என்ன மார்க்சிஸ்டுகள், நீங்க வந்து வேணுமெனே இந்த பிரச்சனையை பூரா ஊதி பெருசாக்கிட்டு இருக்கிறீங்க, பாலியல் வன்கொடுமை அதெல்லாம் நடக்கல, நீங்க திட்டமிட்டு அவ அவ அவப்பெயரை ஏற்படுத்துறதுக்காக நீங்க பண்றீங்க. இதெல்லாம் சட்டமன்றத்தில் அவர் பேசியிருக்காரு. வெளியில பேசுறது வேற, சட்டமன்றத்திலே அவர் பொய் தான் சொல்லியிருக்காரு.
சட்டமன்றத்துல இந்த இஷ்யூ ரைஸ் பண்ணும்போது ஜெயலலிதா ஏதாவது பேசினாங்களா?
இருந்தாங்க. ஆனா அது தேதி தேட வேண்டியிருக்கு. ஏன்னா அது முதல் நாள் இந்த பிரச்சனையை எழுப்புறாரு, முதல் நாள் இவர் பதில் சொல்றாரு. சட்டமன்ற அநேகமா அந்த குளிர்கால கூட்டத்தொடர் அது ஒரு வாரம் பத்து நாள் நடந்திருக்கலாம். அது ஃபைனலா அவர் அவங்க ஃபைனல் கடைசி நாள் தானே முதலமைச்சர் பேசுவாங்க. அதனால நான் கொஞ்சம் செக் பண்ண வேண்டியிருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் இந்த குற்றத்தை, இங்க நடந்த சம்பவத்தை அல்லது அதிகாரிகள் இப்படி செய்து விட்டார்களே என்கிற முறையில் மக்கள் மீது அனுதாபத்தோடு கடுகளவு கூட அதிமுக அரசாங்கம் நடந்து கொள்ளவில்லை. கடைசி வரைக்கும் அதிகாரிகளை பாதுகாக்கிற நோக்கத்தோடு தான் கடைசி வரைக்கும் அதிமுக அரசாங்கம் நடந்து கொண்டது.
பெண்கள் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. பதிமூணு வயது சிறுமியா பிறந்தவங்க, அப்புறம் கன்சீவ்.